அன்பான மக்களே, நம்மளோட எக்ஸிக்யூட் ப்ரொடியூசர் இருக்கா பார்த்தீங்களா, அவர் வேறு லெவலுங்க. நான் நிஜமாவே வந்து இதை பார்க்கல, கொஞ்சம் வேலையாக இருந்தேன், சாரிங்க, மன்னிச்சிருங்க. அவர் போட்டிருக்காருங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் கையில் ரெண்டு குழந்தை ட்வின்ஸுங்க. விஜய் காவேரிக்கு விகாவுக்கு ட்வின்ஸு தான் அப்படிங்கிறத அவர் வந்து ஆடியன்ஸுக்கு வந்து முன்னாடியே சொல்லிடுறாரு. நிஜமாக மகாநதி டீம்னா அவங்க வந்து மற்ற சீரியலை விட இவங்க ஏன் பெஸ்ட்டு அப்படின்னா, எல்லாத்தையுமே நமக்கு வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத முன்னாடியே வந்து கதையை வந்து நமக்கு ஆல்ரெடி சொல்லிடுறாங்க. அதனால நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குற மாதிரி ஆயிடுது. விஜய் கையில் ரெண்டு குழந்தை இருக்கிற மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு. அப்பப்பப்பப்பா, இப்போ காவேரி ஓடி போய் விஜய் கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சொன்னோன்னே விஜய் என்ன துள்ளி குதிப்பார், அது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ எனக்கு இந்த இதை பார்த்தோன்னே பிரியமானவளே படம் தாங்க ஞாபகம் வருது. விஜய் அங்கே அந்த விஜய்க்கு ஏக ஏகப்பட்ட குழந்தை வரும் இல்லையா, அந்த மாதிரி செம்ம சூப்பரில் நம்ம டீமை தாங்க பாராட்டணும். அந்த அளவுக்கு சூப்பராக நம்மளுக்கே பயங்கர டபுள் டமாக்காவாக இருக்குது. ஆடியன்ஸ் எல்லாருமே ரசிகர்கள் பயங்கர ஹாப்பி இல்லையா, அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. சூப்பருங்க, செம்ம. அது விஜய் கையில் ரெண்டு குழந்தைய கொடுத்து ட்வின்ஸு, விக்காவுக்கு ட்வின்ஸு அப்படின்னு சொல்லி செம்ம போஸ்ட் போட்டிருக்காருங்க. அது எப்போ போட்டிருக்காரு? நான் அவர் எப் உண்மையாக சொல்கிறேன், மக்கள் எந்த நேரத்தில் பிஸியாக இருப்பாங்க, எந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருப்பாங்கன்றதை அவர் கணிச்சு வச்சுருக்காருங்க எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். நிஜமாக அவருக்கு ஒரு சல்யூட்டை போட்டுற வேண்டியதான். அவர் தான் இப்போ கலக்கிட்டு இருக்காரு. சார் நீங்கள் சூப்பராக கலக்கிட்டு இருக்கீங்க சார் அப்படிங்கிற மாதிரி. ம் அந்தளவுக்கு ப்ரொமோ வந்த ப்ரொமோவாக வந்த பிக்சரை பூரா வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு. இப்போ அது செம்ம போஸ்ட்டுங்க. விஜய்கில ரெண்டு குழந்தை இருக்குது. விஜய் இதை கே இந்த செய்தி கேட்ட நிமிஷத்தில் விஜய் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவார், அதை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதை இன்னைக்கு நாளைக்கு நமக்கு வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ வந்த ப்ரொமோ கூட நமக்கு வந்து இப்போ தான் ரீசெண்டாக எடுத்திருக்காங்க. ஃபுட்டேஜ் இல்லாதனால அவசர அவசரமாக வந்து இப்போ சீக்கிரமாகவே ஷூட் ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, அதனால் வந்து இப்போ தான் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரி கிட்ட, காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்கிற சீன்லாம் வந்து இப்போ தான் சனி ஞாயிறில் எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு செம்ம, அதாவது விஜய் காவேரி தூக்கி சுற்றுறது கொண்டாடுறது, இந்த இதுல எல்லாம் வந்துட்டு ஏதாவது ஒரு போஸ்ட் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இன்னைக்கு நைட்டு வெயிட் பண்ணுங்க மக்களே. கண்டிப்பாக வந்து நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட இருந்து போஸ்ட் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லாட்டி விஜய் ம நம்மளோட டேரக்டர்கிட்ட இருந்து கூட வரும். இல்லைன்னா டெலிவிஷனே நமக்கு விடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, சேனலே விடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அழகான ஒரு பிக்சரு, விஜய் காவேரிக்கு ட்வின்ஸு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஆஹா, நினச்சி பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரில் ஃபேன்ஸ் இன்னும் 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 அதிகமாக தான் ஆவாங்க அப்படிங்கிறத என்னோட பதிவு பண்ணுறேன் நான். ஏன் அப்படின்னா, அதாவது நம்ம மக் மகாநதியை பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தான் கொண்டு வராங்க சீரியல்லையுமே. ஆடியன்ஸ் இதை தான் நினைக்கிறாங்க, இதுதான் அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறத உடனே டக்கு டக்குன்னு கொண்டு வந்துடுறாங்க. அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இல்லை கதை நாங்கள் இப்படி தான் வச்சுருக்கோம், இதுபடி தான் நாங்கள் போவோம், நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் மாற மாட்டோம் அப்படின்னு இல்லாமல் இப்போ ஆடியன்ஸ் இந்த மாதிரி விரும்புகிறாங்களா, விஜய் காவேரி சேரணும்னு நினைக்கிறாங்களா, சரி ஒரு பிட்டை போடு, கனவு க ஒரு ஒரு இமேஜின் மாதிரி பண்ணி ஒரு கனவு காண்ற மாதிரி போடு, இல்லையா பிரியணுமா ஒரு ஃபைட்டை போடு, இல்லைன்னா அவங்க அம்மா ஏதாவது பேசணுமா அங்கே போய் ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டை வை அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு நம்ம நினைக்கிறத வந்து சீரியலில் காட்டுறாங்க. அதனால தான் மகாநதி இவ்வளோ ரீச் ஆகிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். டிஜிட்டலில் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளோட டீம். பிரவீன் சார் பா செம்ம சூப்பரில் அவரோட ஐடியாவாக தான் இருக்கும் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசருக்கு ரொம்ப பா நம்ம வந்து சூப்பராக ஒரு நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு சூப்பர் போஸ்ட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எடிட்டர்கிட்டருந்து நமக்கு ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. காவேரி இப்போ வந்து அந்த ஷூட்டில் இப்போ எடுத்திருக்க சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நேற்றுக்கு விஜய் ஷூட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டார், போயிட்டுருக்கு இல்லையா, ஈவினிங் தான் ஷூட்டிங்ஸ் போய் ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி சூப்பராக வந்து எடுத்துகிட்டு இருக்கிற டைமில் நம்மளோட காவேரியும் விஜயும் வந்து ஏதாவது அதாவது பார்க்கிங் சீனில் உட்காந்து பேசுகிறது, ஏதாவது ஒன்று நடக்கிறது, அந்த மாதிரி இப்போ சீனை எடுக்கும் போது செம்ம போஸ்ட் வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. என்ன மக்களே சொல்கிறீங்க, நீங்கள் ஆர்வமாக வெயிட் பண்ணுறீங்க? ஆமாக்கா இந்த மாதிரி போஸ்ட்லாம் நான் வந்து பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பரான விஷயம். அந்த மாதிரி வந்தது அப்படின்னா மக்கள்லாம் பயங்கர விகா ஃபேன்ஸ் பயங்கர தெறிக்க விட்டுருவாங்க அப்படிங்கிறத வேறு லெவலில் ஹைலைட் பண்ணி விட்டுருவாங்க. ப்ரொமோவே பயங்கரமாக தெரிச்சு ஓடி இருக்கு அப்படிங்கிறதான் எல்லா ப்ரொமோவே தூக்கி சாப்பிட்றது நம்மளோட மகாநதி ப்ரொமோ இல்லையா? ம் நம்ம பார்க்குறதே இந்த பழம் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் பார்க்குறதே ஒரு ஒரு சீரியல் அது அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம பார்க்குறதே ஒரு சீரியல் மகாநதி அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக நமக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கு. நிஜமாவே நல்லா கனெக்ட் ஆகிருக்கு மகாநதி. அதாவது நம்மளோட இதாக ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் செம்ம போஸ்ட் போட்டிருக்காரு. விக்காவுக்கு ட்வின்ஸு கண்டிப்பாக பிறக்குது, சாரதா வாயை அடைக்குது அப்படிங்கிறதா. சாரதா என்ன பண்ணுவாங்க, ட்வின்ஸ் பிறக்க போகுது சாரதா, நீ உன் மகளை மருமையை வீட்டுக்கு அனுப்பி வை அப்படிங்கிற மாதிரி தான் வரும்.
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு விஜயோட ரியாக்ஷனை பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஆர்வமாக இருக்குங்க. நிஜமாவே இந்த போஸ்ட் பார்த்தோம்னா இந்த நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல. ஒரே இது, விஜய் எந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக அவர் ஒரு ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருப்பார் இல்லையா? அவர் நிஜமாக சொன்னால் சொல்லணும்னா விஜய்க்கு இந்த குழந்தைன்ற மேட்ரே அவருக்கு தோணலை. அவர் அந்த நினப்பெல்லாம் கிடையாது. காவேரி தான் எனக்கு, காவேரி தான் கூட்டிகிட்டு போகணும், காவேரி என் வீட்டுக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் அவர் இருக்காரே தவிர்த்து குழந்தை பிறக்கும் நமக்கு காவேரி குழந்தை பிறக்கும்னு அவர் நினைக்கவே இல்லை. அப்போ இந்த இதை கேட்ட அடுத்த செகண்டே விஜய் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவார், நிஜமாக பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன் நான். கண்டிப்பாக அதை செம்மையாக எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத. இப்போ காவேரி அதை வாங்கிட்டு வந்து செக் பண்ணுற சீனு, இந்த ப்ரோமோ பார்க்கும்போது எப்படி இருந்தது, அவ்வளோ ஒரு ரியாக்ஷன், அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து காவேரி வந்து அந்த ப்ரொமோவில் வந்து அவ்வளோ அட்டகாசமாக பண்ணியிருப்பாங்க. அப்போ விஜய் கிட்ட சொல்கிற சீனு, விஜய் ரியாக்ட் பண்ணுற சீனு, இதெல்லாம் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? கற்பனை பண்ணி பாருங்கள் மக்களே. நம்ம விக்காவை ம் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ப்ரொமோ சண்டே விடுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இதெல்லாம் போஸ்ட்லாம் விட்டுருக்காங்க இல்லையா, அதனால் சண்டே வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வந்தால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்கலாம். இன்னைக்கு நைட் ஏதோ போஸ்ட்டு, நாளைக்கு ப்ரொமோ கண்டிப்பாக வருது மக்களே. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். சூப்பரான விஷயம் இருக்குது.